தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவம், எதிலும் சிவம், அன்பே சிவம். சிவபெருமானை ஆதி கடவுளாக கொண்ட சைவ சமயத்தின் அன்பு நெறியையும் பக்தி நெறியையும் வளர்த்தவர்களில் முக்கியமானவர்கள் நாயன்மார்கள். அதேபோல் அறிவு நெறியை வளர்த்தவர்களின் குறிப்பிடத்தக்கவர்கள் சந்தானாச்சாரியார்கள் என்று அழைக்கப்படும் சந்தான குரவர்கள். இவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அதாவது அகசந்தான குரவர்கள், புறசந்தான குரவர்கள். அகசந்தான குரவர்கள் திருநந்திதேவர், சனந்த்குமாரர், சத்யஞான தரிசினிகள், பரஞ்சோதியர் ஆவர். திரு கைலாய பரம்பரை என்பது திருநந்தி தேவரை குருவாக கொண்டு தொடங்கப்பட்டது. இவர்கள் நான்கு பேரும் திரு கைலாயத்துடன் நேரடியாக தொடர்பில் உள்ளதால் இவர்களை அகசந்தான குரவர்கள் என்று அழைக்கின்றனர். புற சந்தான குரவர்கள் அகசந்தான குரவர்களின் ஒருவராகிய பரஞ்சோதியாரின் சீடராக மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் ஆகிய நால்வரும் புற சந்தான குரவர்கள் ஆவர். இப்படி அக சந்தான குரவர்கள் மற்றும் புற சந்தான குரவர்களின் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு பதிவாக நாம் பார்க்கலாம். அந்த வரிசையில் இன்று அக சந்தான குரவர்களின் முதல்வரான திருநந்தி தேவருடைய வரலாறு.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க.
திருக்கைலையில் சிவ சன்னதியில் தொண்டு புரிந்து கொண்டிருந்தவர் வீதஹவ்யர். ஈசன் ஆணையால் ஒரு சமயம் அவர் யமனுடன் நரகத்தை பார்த்து வந்தபோது வழியில் தெரிந்த ஒரு கல்குன்றை பற்றி விசாரித்தார். அதற்கு யமன், சுவாமி, தாங்கள் முந்தைய பிறவியில் பசித்தவருக்கு அன்னதானம் செய்தீர்கள். ஆனால் கல் மண் நீக்காது அலட்சியமாக சமைத்து அளித்ததன் பலன் இப்படி குன்றாக உள்ளது என்று கூறினார். உடனே வீதஹவ்யர், என்ன சொல்கிறீர்கள்? என் அலட்சியத்தால் ஏற்பட்ட இந்த பாவ மலையை நான் உண்டே கரைப்பேன் என்று சபதம் போட்டார். நரகத்தில் ஓரிடத்தில் சில பெரியவர்கள் பசி தாகத்தால் அவதிப்படுவதை வீதஹவ்யர் பார்த்தார். அவர்களிடம் சென்று காரணத்தை விசாரித்தார். அவர்களும், முனிவரே, எங்களுக்கு நீர் வார்த்து தர்ப்பணம் செய்து கரையேற்ற புத்திரர்கள் இல்லாததால் புத் எனும் நரகத்தில் உழல்கிறோம் என்று அழுகா குறையாக சொன்னார்கள். அதை கேட்ட வீதஹவ்யர், கவலைப்படாதீர்கள், உங்களின் துன்பத்தை நான் நீக்குவேன் என்றார். நரகத்தில் இடர்பட்டு வந்த பெரியவர்கள் தமது முன்னோர்கள் என்பதை வீதஹவ்யர் புரிந்து கொண்டார். பிறகு அவர் மீண்டும் கைலைக்கு திரும்பினார். எம்பெருமானே, என் பாவ மலையை கரைக்கவும் என் முன்னோர்களின் கடை தேற்ற சத்புத்திரனை பெறவும் நான் பூலோகம் செல்ல எனக்கு அருள் புரியுங்கள் பகவானே என்று வேண்டினார். சிவபெருமானும் ததாஸ்து பவ என்ற மந்திரத்தை சொல்லி வாழ்த்தி அனுப்பினார். அடுத்த பிறவியில் வீதஹவ்யர் திருவையாற்றில் அந்தணர் குலத்தில் பிறந்தார். விவரம் தெரிந்த நாள் முதல் கல்லை உணவாக உண்டார். அதனால் சிலாதர் எனும் பெயரை பெற்றார். அவரது பாவமும் தொலைந்தது. சிலாதர் சித்திரவதி எனும் உத்தமியை மணந்தார். ஒரு நாள் அவரது மனைவி, சுவாமி, நம் குலம் விளங்க பிள்ளை இல்லையே என கூறினாள். வெகு காலமாக நமக்கு பிள்ளை இல்லை என்பதை நினைத்து கவலைப்படாதே தேவி. கருவில் பிறக்காத அற்புத புதல்வன்தான் நமக்கு வேண்டும். அதற்காக ஈசனை வேண்டி தவம் செய்வேன் என கூறினார் சிலாதர். சிலாதரும் தவம் செய்ய ஆரம்பித்தார். சிலாதரின் தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன்னை மறந்து அவருக்கு காட்சி தந்தார். இறைவா, என் குலமும் உலகமும் உய்யவும் சிவநெறி ஈடேறவும் ஒரு புதல்வனை அருள வேண்டும் என வேண்டினார். வீதஹவ்யா, சைல மலையில் புத்திர காமேஷ்டி யாகம் செய். என் அம்சமிக்க புதல்வன் தோன்றி அவனால் உன் குலம் புகழில் ஓங்கும் என்றார் சிவபெருமான். சிலாதர் யாக பூமியின் மீது பொற்கொழு பூட்டிய கலப்பையால் உழுதபோது ஒரு தங்கப் பெட்டி வெளிப்பட்டது. அப்போது பூமழை பொழிய, தேவ ஒலி முழங்க, அமர தந்தூபி ஒலித்தது. பெட்டியினுள் அணிகலன்கள் அணிந்த ஆண் குழந்தை இருந்தது. சிலாதரும் அவரது மனைவியும் என்ன இது ஆச்சரியம் என்று வியப்புடன் பார்த்தனர். சிவன் அருளால் நம் கலி தீர்க்க வந்த தவ புதல்வன் இவன்தான் என்று சிலாதர் மனைவி சொன்னதும் சிலாதரும், ஆம் தேவி, சிவனருளால் வந்த இவனை ஜபேஸ்வரன் என்று அழைப்போம் என்று சொன்னார். ஜபேஸ்வரனின் ஏழாம் ஆண்டு விழா நிறைவு கோலாகலமாக நடைபெற்றது. சிலாதரின் அழைப்பின் பேரில் வருணன் ஆகிய தேவர்களும் கலந்து கொண்டனர். தேவர்கள் அங்கு தயங்கி நிற்பதைக் கண்ட சிலாதர், ஏன் இப்படி நிற்கின்றீர்கள்? எனது மகனை ஆசிர்வதியுங்கள் என்று கேட்டார். சிலாதரே, உமது மகனை வாழ்த்துவதற்கு விதிப்படியான அவனது அற்ப ஆயுள் எங்களை தடுக்கிறது என்று தேவர்கள் கூறினர். என்ன சொல்கிறீர்கள்? என் மகனுக்கு அற்ப ஆயுளா என்று அதிர்ச்சியுடன் கேட்டார் சிலாதர். குழந்தை தன் அற்ப ஆயுளை பற்றி அறியாத வண்ணம் சிலாதரும் அவரது மனைவியும் அவனை சீராட்டி வளர்த்தனர். ஆனால் ஒரு நாள், தாயே, தந்தையே, நான் நீண்ட காலம் உயிர் வாழ மாட்டேன் என்பது எனக்கு தெரியும். மகாதேவனை ஆராதித்து அவர் அருளால் என் ஆயுளை நீட்டிப்பேன். கவலை வேண்டாம் என்று கூறினார். ஐயாரப்பன் கோயிலை அடைந்து அரிய அயன் தீர்த்தத்தில் மூழ்கி பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்தான் குழந்தை. நீர்வாழ் ஜந்துக்கள் அவனை கடித்து உதிரத்தை உறிஞ்சின. ஆனாலும் சித்தத்தை சிவன்பால் வைத்து தவம் செய்தான். சில காலம் கழித்து அவனது ஒப்பற்ற தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் உமாதேவியுடன் அவன் கண்முன்னே தோன்றினார். அவனை தடவி கொடுத்தார். உடனே அவன் உடல் பொன் போல ஒளிர்ந்தது. சிவபெருமானையும் உமாதேவியையும் கண்டதும் ஐயனே அம்மையே என வணங்கினான். நீ எனது பஞ்சாட்சர மந்திரத்தை உன்னை மறந்து ஆழ்ந்து ஜபித்ததால் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் மகனே என்று சிவபெருமான் கூறினார். ஐயனே, வேத சிவகலை ஆகமங்களையும் அவற்றின் உட்பொருட்களையும் தாங்களே எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் என்று கேட்டான் சிறுவன். சிவபெருமான் பஞ்ச நதிகளையும் வரவழைத்து அபிஷேகம் செய்தார். சகல கலை ஞானங்களையும் அறிந்தவனாக நீ இன்று முதல் நந்தி தேவன் என்று எல்லோராலும் அழைக்கப்படுவாய். இன்னும் வரம் கேள் மகனே என்று சிவபெருமான் கூறியதும், ஐயனே, சிவனடியார்கள் விரும்பும் பதினாறு பேறுகளையும் எனக்கு தந்தருள வேண்டும் என கேட்டான். தந்தோம் என்று கூறி அந்த வரத்தை தந்தார் சிவபெருமான். ஆதிமூர்த்தியே, யாம் ரிஷப வடிவில் உம்மை தாங்கி உலகை வலம் வர வேண்டும். இதற்கு நீங்கள் அருள் புரிய வேண்டும் என வேண்டினார் நந்திதேவர். நந்தி, உன்னை போல் தவம் புரிந்தவர் எவருமில்லை. நீ எம்மை போல் நித்தியவனாக யாவராலும் வணங்கப் பெறுவாய். இந்த கணமே ரிஷப உருவம் கொள்வாய் என வரமளித்தார் சிவபெருமான். தேவர்களே, இந்த நந்தீசனை சகல கணங்களுக்கும் அதிபதியாக நியமித்தோம். விநாயகன் முருகன் போல் இவனும் எனக்கு மகன். சிவஞானத்தை போதித்த இவனே ஆசாரியன் என்று சிவபெருமான் கூறினார். உடனே தேவர்கள் அனைவரும் நந்தி தேவர் வாழ்க வாழ்க என கோஷமிட்டனர். ஈசனும் உமையும் திருவையாற்றில் வியாக்கிரபாதரின் புதல்வி சுயம்பிரபை என்ற கன்னிகைக்கும் திருநந்தி தேவருக்கும் மணம் செய்து வைத்தனர். அப்போது அரம்பையர் ஆடினர். நாரதரும் மற்ற முனிவர்களும் பாடினர். தந்துபி முழங்கியது. திருமணம் முடிந்த பின்பு சிவபெருமானும் உமாதேவியும் நந்தியம் பெருமானையும் சுயம்பிரபை தேவியையும் அழைத்து கொண்டு திருக்கைலைக்கு சென்றனர். நந்தீசா, விதிப்படி உன் பூலோக வாழ்க்கை நிறைவுற்றது. உன் தவத்தால் உன் குல முன்னோர்களும் வீடு பேறு பெற்றார்கள். இனி கைலையில் எம்முடன் நிரந்தர வாசம் செய்வாய் என்று கூறினார் சிவபெருமான். நந்திதேவர் சிவபெருமானுக்கும் அம்மையாருக்கும் தாழ் பணிந்து, நான் கேட்ட வரத்தை எல்லாம் தந்து அருளிய தங்களுக்கு என் வாழ்நாள் முழுவதும் தங்களுக்கு சேவை செய்து உங்களின் திருப்பாதத்திலேயே இருப்பேன் என்றார். இப்படியாகத்தான் நந்தி தேவர் திருக்கைலாயத்தில் நித்தியவாசம் செய்கிறார். இதுவே அக சந்தான குரவர்களின் முதல்வரான திருநந்தி தேவரின் வாழ்க்கை வரலாறாகும்.
அடுத்த பதிவில் அக சந்தான குரவர்களின் இரண்டாமவரான சனத்குமாரர் வரலாறு பற்றி பார்க்கலாம். மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.